Let the world hear his word.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று யோபு 23:14 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ரோம பேரரசன் டொமிஷியன் அவனது காலத்தில் வேகமாக பரவிய கிறிஸ்தவத்தையும் அதை பரப்பும் அப்போஸ்தலர்களையும் விசுவாசிகளையும் கொலை செய்ய ஆரம்பித்தான். எபேசு பட்டணத்தில் இருந்த சபையிலே மிகப்பெரிய ஊழியனாக வல்லமையாக ஊழியம் செய்த இயேசுவின் அன்பின் சீஷன் யோவானை கொன்றுவிட வேண்டும் என்று ரோம சக்கரவர்த்தி டொமிஷியன் முடிவு செய்தான். அந்த நாட்களில் எதிரிகளை துன்புறுத்த கொதிக்கும் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டது. ஏனெனில் தண்ணீரை விட 3 மடங்கு வெப்பநிலையில்தான் எண்ணெய் கொதிக்கும். தண்ணீர் 100 டிகிரி செல்சியஸில் கொதித்தால் எண்ணெய் 300 டிகிரி செல்சியஸில் தான் கொதிக்கும். முட்டையை வேக வைக்க கொதிக்கும் தண்ணீரில் போட்டால் 3 நிமிடம் ஆகும். ஆனால் அதே முட்டையை கொதிக்கும் எண்ணெயில் போட்டால் 1 நிமிடத்தில் வெந்துவிடும். ஆகவே டொமிஷியன் ஒரு மனிதனை உள்ளே போடும் அளவு மிகப்பெரிய சட்டியில் அதிகமான எண்ணெயை ஊற்றி கொதிக்க வைத்து அந்த கொதிக்கும் எண்ணெயில் அப்போஸ்தலனாகிய யோவானை போட்டான். ஆனால் கொதித்துக் கொண்டிருந்த அந்த எண்ணெய் யோவானின் சரீரத்தை தொட முடியவில்லை. கொதிக்கும் எண்ணெய் சட்டியில் இருந்து கொண்டு சந்தோஷமாக யோவான் பிரசங்கித்தார் என்று வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. இன்னொரு முறை யோவானுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட முடிவு செய்து அவருக்கு விஷத்தை கலந்து கொடுத்தனர். அந்த விஷமும் அவர் சரீரத்தை கொல்ல முடியவில்லை. யோவானை ஒன்றுமே செய்ய முடியாததால் டொமிஷியன் அவரை பத்மு தீவுக்கு நாடு கடத்தினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் செய்து முடிக்க வேண்டும் என்று குறித்ததை அவர் எப்படியும் நிறைவேற்றியே முடிப்பார். கடைசி காலத்தில் சம்பவிக்கப் போகிறவைகளை தரிசனமாக கண்டு அதை வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புத்தகமாக யோவான் எழுத வேண்டும் என்று தேவன் அவரை குறித்து சித்தம் வைத்திருந்தார். ஆனால் அதற்கு முன்பாக யோவானின் உயிரை பறித்து விட வேண்டும். யோவான் மரித்து விடுவான். வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புத்தகமே கிறிஸ்தவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று பிசாசு நினைத்தான். சர்வ அதிகாரம் உள்ள தேவன் கொதிக்கும் 300 டிகிரி செல்சியஸ் எண்ணெயை கூட சாதாரண ரூம் டெம்பரேச்சர் 30 டிகிரி செல்சியஸாக மாற்ற வல்லவர். ஆம், யோவானை கொண்டு தேவன் முடிக்க சித்தம் கொண்டிருந்த காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக பிசாசுக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. யோவானுக்கு பத்மு தீவில் தேவன் தரிசனம் தந்து அதை வெளிப்படுத்தின விசேஷமாக நமக்கெல்லாம் தந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கும் தேவன் குறித்திருக்கிறதை எப்படியும் நிறைவேற்றி முடிப்பார். உங்களை கொண்டு தேவன் செய்ய விரும்பும் காரியங்களை நீங்கள் செய்து முடிக்கும் முன் நீங்கள் சாவதில்லை. எந்த பிசாசின் வல்லமையும் உங்களை மேற்கொள்ள தேவன் அனுமதிக்க மாட்டார். உங்கள் வியாதி, பலவீனம், எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஜெயித்து அவர் சித்தத்தை உங்களை கொண்டு செய்து முடிப்பார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் சபையில், நமது தேசத்தில் உங்களை கொண்டு தேவன் வைத்திருக்கிற காரியத்தை செய்து முடிப்பதற்கு தேவையான ஆற்றலை தேவன் உங்களுக்கு தருவார். எதிர்ப்புகளை மாற்றுவார். ஆகவே உற்சாகமாக இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்துவார்.
God bless you. Have a successful week ahead.